பொரிவிளங்காய் உருண்டை இத்தனை பொருட்கள் கலந்தது, நிறைய பொருட்கள் கலந்தது, ரொம்ப ஆதி இனிப்புன்னு சொல்லலாம். லோ கலோரி, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் நல்லா வயிறார சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம். நான் இப்போ கால் படி, அதாவது இரநூறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசியில் தான் இது செய்யணும், அப்போ தான் வயிற்றுக்கு நல்லது. கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு தண்ணியை ஒரு ஒரு டீஸ்பூன் நல் போட்டு பெசரி வைக்கும்போது ஒரு அஞ்சு நிமிடம் இப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வறுக்கும்போது உப்பி வரும், அரிசி நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்காக ஒரு பங்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே அதே அளவு ஒரு பங்கு நசுக்குன வெல்லம் அதை தனியாக வச்சிடலாம். இப்போ க பொட்டுக்கடலை கொஞ்சம் அது வந்து ஒரு மொறுமொறுப்பு தன்மை வர்றதுக்காக போட்டு வச்சுக்கிறோம். இதெல்லாம் நாம்பளே எவ்வளவு சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு கைப்பிடி திரும்பவும் ஒரு சூடு காமிச்சு எடுத்து போட்டுக்கிறேன். அடுத்தது எள்ளு, கருப்பு எள்ளு. இது நல்லா சூடாக இருக்கும்போது எள்ளை வறுத்திங்கன்னா படபடன்னு உடனே பொரிஞ்சு வந்துடும். இது நீங்கள் எந்த பதார்த்தத்துக்கும் இதை டிப்ஸாக வச்சுக்கோங்க. தேங்காயை வந்து பல்லு பல்லாக தேவையான அளவுனா இது ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். சுருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் சவுண்டு வராது. அதுதான் பதம். ரொம்ப முருக முருக நீங்கள் வறுக்க வேண்டாம். இதை எடுத்து நம்ம கொட்டிடலாம். இப்போ சவுண்டு வராதப்ப இதெல்லாமே கலந்து வச்சுட்டோம். இப்போ கைப்பிடி கைப்பிடியாக நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே வைக்கக்கூடாது, கழுவிட்டு தான் வைக்கணும். அப்போ தான் அரிசி வந்து கீழே அடி பிடிக்காது. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் அண்டர்லைன் பண்ணுறது. சட்டி பெருசாக இருக்கணும், அரிசி வறுக்கிறது கம்மியாக இருக்கணும். நீங்கள் சில்வர் சட்டி வைக்காதீங்க, இண்டோலியமோ இரும்போ வச்சுக்கலாம். இருபது சதவீத ஃப்ளேம் இருக்கணும். சிம்மிலையும் வைக்கக்கூடாது, முளைக்கையும் விடக்கூடாது. சிம்மில் வச்சிங்கன்னா வறுபடவே வறுபடாது, அப்படியே ஈக்கி ஈக்கியாகவே கிடக்கும். அதனால் ஃப்ளேம் வேணும் இதுக்கு. நல்லா கைவிடாமல் அப்படி வறுத்துக்கிட்டே இருங்க. ஒரு வாய், இந்த வாய் வறுக்கிறதுக்கு உங்களுக்கு மூன்றரை நிமிஷம் ஆகுது. நான் இந்த கால் படியை மூணு முறையாக போட்டு வறுத்துருக்கேன். வறுக்கிறதுல மட்டும்தான் இந்த இடத்துல உங்களுக்கு பொறுமை காக்கணும். வெள்ளையாக எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நல்லா சிவந்து பொன்னிறமாக இப்படி எடுத்து கொட்டிட்டோம். இதே போல் ஒரு மூணு முறை வறுத்து வறுத்து நம்ம அதில் கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எல்லாமா சேர்த்துட்டேன். நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு உப்பி வரணும் அரிசி. நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, நம்ம வெறும் அரிசியில் மட்டும் செய்யக்கூடாது, அதனால சாஸ்திரத்துக்கு இந்த பருப்பு. மாவை அரைச்சிட்டோம். அதாவது நைஸாக அரைக்கணும். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைக்கணும். பல்காக ஒரு கிலோ அரிசியெல்லாம் நீங்கள் உருண்டை செய்கிறதா இருந்தால் மிஷினில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதை கொஞ்சம் எப்பயுமே பெரியவங்க எடுத்து வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா அரிசி வந்து எந்தளவுக்கு சிரப்பை இழுக்குதுன்னு தெரியாது. இது வந்து ரவை மைதா போல் இல்லை இல்லையா, அதனால் கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா எடுத்து கலந்துக்கிறதுக்காக பெரியவங்களே கொஞ்சம் எடுத்து வைக்கிறதுண்டு, எச்சரிக்கை உணர்வாக. இப்போ எல்லாம் கலந்து கொடுத்துட்டு அரை பங்குக்கும் ஒரு நூல் கம்மி தண்ணி, இதுதான் கணக்கு. இதை நல்லா கொதிக்க விடும் பொழுது நல்லா கொதித்து ஒரு மூணு மூன்றரை நிமிஷத்தில் அதுக்குள்ளே இந்த மாவில் நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுறேன். இது ஆதி காலத்தில் போடுறதில்லை, நீங்கள் தேவைன்னா போட்டுக்குங்க. இப்போ ஒரு மூன்றரை நிமிடம் கழித்து அதை எடுத்து பார்த்தோன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டணும். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது நான் காமிக்கிறது, ஆனால் நீங்கள் உணர்வீங்க. எடுத்து இப்படி ரெண்டு கைகளில் ரெண்டு விரலில் பண்ணிங்கன்னா பிச்சு பிச்சு பிசுன்னு இருக்கும். இதுதான் பதம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு பிசு பிசுங்குது. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா ஜூடாக இருக்கிற சிரப்பை அந்த மாவில் நல்லா ஊற்றி விடுங்க. அப்போ இந்த ஜூடான சிரப்பில் அந்த வறுத்த மாவுமே இன்னும் கொஞ்சம் வேகும். கொஞ்சம் சிரப்பையும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்து ஒரு இதை வந்து நல்லா ஒன்று கலக்கிறதுக்கு ஒரு நான்கு நிமிடமாவது ஆகும். அப்போ நல்லா கிளறி விடுறோம். அது நல்லா ஓரளவுக்கு சரியான கலவையில் இருக்குது. அதனால் மிச்ச மாவையும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். போட்டு அந்த சிரப்பையும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து விட்டு அமுத்தி வச்சிட்றேன். ஒரு இருபது நிமிடம் பதினஞ்சு நிமிடம் கழித்து பார்க்கலாம். மூடி வச்சுருங்க. கொஞ்சமாக ஆனால் காற்று போகணும், இல்லாட்டி ஜூடாக இருக்கிறதுக்கு வேர்த்து கொட்டும் இல்லையா, அதனால கொஞ்சம் ஒரு கழிச்சது போல் உள்ள கரண்டியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிடத்தில் ஆறி வந்துடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிடத்தில் பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்குறோம் பாருங்கள், நல்லா கையை விட்டு நல்லா பிசைகிற அளவுக்கு ஜூடு ஃபுல்லாக கம்மியாயிருச்சு. ஒரு இருபது சதவீத ஜூடு தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு சிரப்பு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்குது. அது பழைய அரிசியாக இருந்தால் அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் சிரப்புமே இழுத்துரும். இப்போ தேவையான அளவு உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இது பத்து நாள் வரையிலும் நீங்கள் வெளியவே வச்சுருந்து சாப்பிட்லாம். மாவு ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுற பொழுது இந்த உபரி சாமான்கள்லாம் போட்டு சிரப்பை நம்ம காய்ச்சி ஊற்றி அப்பப்போ கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். கார்போஹைட்ரேட்டும் அத்தனை புரதங்களும் கொண்ட இந்த நம்ம ஆதிகால இனிப்பு பொரிவிளங்கா உருண்டை நாம் ஒவ்வொருத்தரும் மறந்து போனதை திருப்பியும் மீட்டெடுக்கணும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் வெளியவே. பொரிவிளங்காய் உருண்டை செய்ய கிளம்பிட்டீங்களா?